அந்த டிராக்டர் இருக்குல்ல, அதையும் நம்ம பசுமாட்டையும் கொஞ்சம் ஒப்பிட்டு பார்த்துக்கோங்க. மாடு இருக்குத, அது என்ன பண்ணுது? பாலை கொடுக்குது, எருவை கொடுக்குது, ஏரில் போகுது, அதுக்கப்புறம் வண்டியில் கொஞ்சம் குப்பையை சுமந்துக்கிட்டு போகுது, விளைஞ்சதை ஊடு கொண்டு வந்து சேர்க்குது. நம்மளை வண்டியில் தூக்கிட்டு போயிட்டு மறுபடியும் கொண்டாந்து வீட்டில் கொண்டாந்து விட்டுக்கிட்டு இருக்கிறோம். வருஷத்துக்கு ஒரு கண்ணு ஊட்டி போடுது. நம்ம இழைச்சி போனோம்னா, தேஞ்சு போச்சோம்னா விவசாயிக்கு பால் கொடுக்கணுமே, ஏரில் போகணுமே, வண்டியில் போகணுமேன்னு வருஷத்துக்கு ஒரு கண்ணு ஊட்டி போடுது. அந்த டிராக்டர் இருக்குது, அந்த மாட்டுக்கு பதிலாக வந்த டிராக்டர், அது சாணி போடலை, பால் கொடுக்கல, தண்ணி இறைக்கல. நம்ம 10 லட்சம் போட்டு வாங்கியிருக்கிறாரு, நாளைக்கு நம்ம தேஞ்சு போனோம்னா எதை வச்சு உழுவார் ஏசமான ஒரு குட்டி டிராக்டர் போடலை. மாடு செத்து போனால் மரத்தடியில் புதைச்சோம், அது சத்தா மாறி மரத்தில் பழமாக வந்து நம்ம சாப்பிட்டு நம்ம உடம்புல ரத்தமும் சதையுமா எலும்புமா மாறி போயிடுச்சு. டிராக்டரை புதைக்க எதுக்கே வேண்டாம், எந்த இடத்துல இருந்தாலும் நிறுத்தி விடுங்க, ஓடாத டிராக்டரை. அந்த இடத்துல மழை தண்ணி கீழே இறங்காத, அதோட பூமி செத்து போச்சு. எல்லாம் கழிவுகளை தின்னுட்டு மாடு இவ்வளவையும் கொடுத்தது. ஆனால் அது டீசலை குடிச்சு விட்டு புகையை விட்டு ஆகாயத்தை சூடாக்கிட்டு இருக்குது. இந்த மாட்டுக்கு பதிலாக இந்த டிராக்டரை கொண்டு வந்து எப்படி நம்மளெல்லாம் சீரழிச்சிருக்கிறாங்க.